Hi friends, I P L தொடரின் பதினேழாவது சீசன் அண்மையில் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பல காரணங்களால் இந்த ஐபிஎல் சீசன் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட தல தோனியின் கடைசி சீசன் என்பதால் சிஎஸ்கே ரசிகர்கள் அவரை கடைசியாக ஆன்ஃபீல்டில் பார்க்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதேபோல் கடந்த ஆண்டு குஜராத் அணியை தலைமை தாங்கிய கேப்டன் ஹர்திக் பாண்டியா இந்த சீசனில் மும்பை அணிக்கு கேப்டனாக தாவியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவர் அணி தாவியது கூட சர்ச்சை இல்லை. ஆனால் ரோஹித் சர்மாவிடம் இருந்து கேப்டன் பதவியை பறித்து மும்பை அணிக்குள் மீண்டும் வந்தது அவர் மீது பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் பதினேழாவது சீசனின் முதல் போட்டியை நேற்று மும்பை இந்தியன்ஸ் அணி ஆடியது. அதுவும் எந்த அணியிலிருந்து தாவி குதித்தாரோ அதே குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக அகமதாபாத் மைதானத்தில் நேற்று ஹர்திக் பாண்டியா களமிறங்கினார். அவர் டாஸ் போட வரும்போதே அவரை பேசவிடாமல் அவருக்கு எதிராக கூச்சலிட்டு அகமதாபாத் ரசிகர்கள் தங்கள் வெறுப்பை காட்டினர். பின்னர் குஜராத் டைட்டன்ஸ் அணி முதல் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடிய போது மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஃபீல்டிங்கில் பல குளறுபடிகள் நடந்தது. கடந்த பத்து ஆண்டுகளாக மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் அணி வீரர்களை ஃபீல்டிங் நிற்க வைப்பதில் முரண்பாடுகள் இருந்தது கண்கூடாக தெரிந்தது. குறிப்பாக பும்ரா வீசிய ஒரு ஓவரில் பும்ராவும் ரோஹித் சர்மாவும் இணைந்து ஒரு ஃபீல்டிங் செட்டப்பை செய்தனர். ஆனால் ஹர்திக் அதை மாற்றினார். ஹர்திக் சென்ற பிறகு அவர் முதுகுக்கு பின்னால் ரோஹித் சர்மாவும் பும்ராவும் அவரை கலாய்த்து பேசியது அப்பட்டமாக பதிவானது. மேலும் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவை ஹர்திக் பாண்டியா டீப் விக்கெட்டில் ஃபீல்டிங் அனுப்பியதும் சர்ச்சையை கிளப்பியது. இது ஒரு பக்கம் இருக்க, சிஎஸ்கே அணி ஆர்சிபிக்கு எதிராக ஆடிய முதல் போட்டியிலிருந்து ஒரு வீடியோ வெளியாகி ரசிகர்களை நெகிழ வைத்துள்ளது. அதில் ஸ்ட்ராட்டஜிக் இடைவெளியின் போது ரவீந்திரனா ரவீந்திர ஜடேஜா வாழைப்பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே வந்த தல தோனி அவர் என்ன சாப்பிடுகிறார் என பார்த்தார். அவர் வந்ததும் அவருக்கும் வாழைப்பழத்தை ஜடேஜா ஊட்டிவிட்டார். அதை பாசமாக சாப்பிட்டுவிட்டு தோனி அங்கிருந்து நகர்ந்தார். இதை அதிக அளவில் ஷேர் செய்யும் சிஎஸ்கே ரசிகர்கள் டீம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், இது டீம் இது டீம் அல்ல விக்ரமன் சார் படம் என நெகிழ்ந்து கமெண்ட் செய்து வருகின்றனர்.